Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
விலை போகாத அந்த தங்கம் எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் திமுகவின் சாவுமணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியிலே தொடங்கப்பட வேண்டும்.
பாஜக கூட்டணியில்தான் அமமுக இருப்பதாக கூறிக்கொள்ளும் நிலையில் கூட்டணி தர்மத்தை காற்றில் பறக்கவிட்ட அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் சோளிங்கர் தொகுதிக்கு தனது கட்சி வேட்பாளரை தன்னிச்சையாக அறிவித்திருப்பது சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது.
எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம், மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் டவுன் பகுதியில் அமமுக சார்பில் மே தின பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் அமமுக சார்பில் பார்த்திபன் போட்டியிடுவார் என்று அதிரடியாக அறிவித்துள்ளார். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், அதனால் பாஜக தலைமையிலான கூட்டணியில் அமமுக இருக்கும் என உறுதியாக டிடிவி தினகரன் கூறி வருகிறார். அதே சமயத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து அதிமுக தலைமையில்தான் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி என அமித்ஷா திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். பாமகவும் என்டிஏ கூட்டணியில் இணைய அதிக வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படும் இந்த சூழலில்தான் சோளிங்கர் தொகுதிக்கு பார்த்திபனை வேட்பாளராக தன்னிச்சையாக அறிவித்துள்ளார் டிடிவி.
விலை போகாத அந்த தங்கம் எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் திமுகவின் சாவுமணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியிலே தொடங்கப்பட வேண்டும்.
பொதுவாக கூட்டணி அமைந்துள்ள கட்சிகள் முதலில் கலந்தாலோசித்து வெற்றி வாய்ப்பை முன்னிறுத்தி கட்சிகளுக்கான தொகுதியை பங்கீடு செய்வர். பின்னர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பதுதான் கூட்டணி தர்மம். ஆனால் இதில் எதையுமே செய்யாமல் டிடிவி தினகரன் தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்திருப்பதுதான் தற்போது சர்ச்சையாக மாறியிருக்கிறது.
எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் திமுகவின் சாவுமணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியிலே தொடங்கப்பட வேண்டும்.
சோளிங்கர் தொகுதியில் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்ற போது பாமக வேட்பாளர் 50,000த்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார். அதே போல 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்ற நிலையில் கணிசமான வாக்குகளை பெற்று பாமக இரண்டாம் இடம் பிடித்தது. ஆனால் அதிமுக சார்பில் போட்டியிட்ட போது வெற்றி கண்ட பார்த்திபன் 2021ஆம் ஆண்டு தேர்தலில் அமமுக சார்பில் போட்டியிட்டு வெறும் 12,000 ஓட்டுகளை மட்டுமே பெற்றிருந்தார்.
இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் கணிசமான வாக்கு வங்கியை வைத்துள்ள அதிமுக மற்றும் பாமக சோளிங்கர் தொகுதியை குறிவைக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாகத்தான் தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே டிடிவி வேட்பாளரை அறிவித்துள்ளாரா என்ற சந்தேகம் எழுந்திருக்கும் நிலையில் முன்பே அறிவித்துவிட்ட காரணத்தினால் சோளிங்கர் தொகுதி அமமுகவிற்கு தான் ஒதுக்க வேண்டும் என கூட்டணி கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதுதான் டிடிவியின் திட்டம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து தனது எம்எல்ஏ பதவியை இழந்து டிடிவியின் விசுவாசியாக பார்த்திபன் பயணித்து வருவதால் எப்படியாவது சோளிங்கர் தொகுதியை பார்த்திபனுக்கு வாங்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் டிடிவி தினகரன் செயல்பட்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தினகரனின் வியூகம் வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.